வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல bangladesh பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். bangladeshோடைய ராணுவ தளபதி போன மாதம் ஒரு கருத்தரங்கில் பேசும்போது, பொறுத்தது போதும், என்னால் இதுக்கு மேலே பொறுத்துட்டு இருக்க முடியாது, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறேன், உங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து இது பண்ணிக்கிட்டு நாட்டோட இறையாண்மையை பாதிக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்ற போது இந்த நாட்டுக்கு அது ஒரு பெரிய ஆபத்தாக போய் முடியும். நான் உங்களை வார்ன் பண்ணுறேன், உங்களை எச்சரிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் உங்களை எச்சரிக்கலைன்னு நீங்கள் என்ன சொல்லக்கூடாது. நான் இந்த பதவியை விட்டு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு வருட காலம் அவருக்கு இருக்குது, இந்த நாட்டோடைய மக்களையும் இந்த நாட்டோடைய இறையாண்மையும் நிலைநாட்டிட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருந்தார். அதை பற்றி ஒரு காணொலி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அதன் பிறகு அவரை பதவியிலிருந்து நீக்கி வேற ஒருத்தரை ஜமாத்தோடைய ஆதரவு இருக்கக்கூடிய இன்னொரு லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசோலை கொண்டு வரலான்ட்டு ஒரு பிளான் ஒன்று பண்ணாங்க ஐஎஸ்ஐ. இந்திய உளவுத்துறை அதை எப்படி முறியடிச்சாங்கன்றதை பற்றியும் டீட்டெயிலாக இன்னொரு அப்டேட் போட்டோம். அதன் பிறகு அமெரிக்காவுடைய director of intelligence Tulsi Gabbard அவர்கள் இந்தியா வந்தது, bangladesh ஐ குறிப்பிட்ட சில முக்கியமான விஷயங்களை அவங்க பேசினது, அதன் பிறகு அவங்க திரும்ப போனது எல்லாமே பார்த்தோம். bangladesh அதுக்கு ஒரு கடும் எதிர்ப்பு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க யூனிஸோடைய இந்த அரசாங்கம். இப்போ லேட்டஸ்டாக வரக்கூடிய தகவல், நேற்று இரவு bangladeshோடைய ஒரு மிக முக்கியமான இராணுவ பிரிவு நைன்த் டிவிஷன், டிவிஷன் அப்படின்றது கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர், இவங்க டாக்கா தலைநகரத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க இராணுவ வாகனங்களில். கொஞ்சமாக அவங்க பப்ளிக்கோட அது இதை வீடியோவும் நம்ம ஃபேக்ட் செக் பண்ணணும், அது உண்மையான வீடியோ தான் அது. அந்த இடத்துல நிறையா பேர் இவங்க வர்றது எல்லாமே நம்ம வந்து கிளியராக பார்க்க முடியுது. மக்களும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒரு ஆச்சரியத்தோடையும் பயத்தோடையும் பார்க்குறாங்க. ஏன்னா அவ்வளோ இராணுவம் திடீர்னு டாக்காவை நோக்கி தலைநகரத்தை நோக்கி ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இராணுவம் தளபதி வக்காருசமான் என்ன சொன்னாருன்னா, தீவிரவாத தாக்குதலுக்கான அச்சுறுத்தல் இருக்கு, நாங்கள் எங்கள் தலைநகரத்தை காப்பாற்றணும், இது ஒரு நார்மல் மூமெண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், அடிப்படையாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் துருப்புக்கள் ஒரு ஒரு டிவிஷன்ல இருந்து ஒரு பிரிகேடை மூவ் பண்ணாலே அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபோர்ஸ் தான் அது. ஸோ அவ்வளோ பேர் உள்ளே வராங்க அப்படின்னா இது தீவிரவாத தடுப்புக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. அதுவும் இந்த மாதிரியான மூமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் பண்ணுவாங்க. இது ஒரு சாயங்காலம் பண்ணியிருக்கிறது தெளிவான ஒரு மெசேஜாக அவங்க இராணுவ தளபதி கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்குறோம். அதன் பிறகு அவங்க இராணுவ தளபதி ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் ஒன்று கன்க்ளூட் பண்ணுறாரு. அதில் அவங்களுடைய ஐந்து லெப்டினன்ட் ஜெனரல்ஸ், இராணுவத்துடைய உயர் அதிகாரி பதவியில் இருக்கக்கூடிய ஐந்து பேர், இதில் அந்த ஜெனரல் ஃபைசூல் கிடையாது, அவரை இன்னும் வீட்டுக்காவலில் தான் வச்சிருக்கிறாங்க. யார் இவங்களுக்கு எதிராக ஒரு இராணுவ புரட்சியை பிளான் பண்ணாங்களோ. அதன் பிறகு ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது எட்டு ஜிஓசிஸ், ஜெனரல் ஆஃபீஸர் கமாண்டிங், அதாவது டிவிஷனல் கமாண்டர்ஸ்னு நம்ம சொல்லுவோம். அதன் பிறகு அவங்களுடைய இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய பிரிகேட் கமாண்டர்ஸ். இது ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும்னா, அவங்க இராணுவத்தில் இருக்கக்கூடிய படை தளபதிகள் எல்லாம் ஒன்று கூடி இராணுவ தளபதியின் உத்தரவின் பேரில் டாக்கால சந்திக்கிறாங்க. சந்தித்த பிறகு வக்காருல் ஜமான் அந்த க கான்ஃபரன்ஸில் பேசும்போது, ஆ நம்மளுடைய இராணுவத்தை நினச்சி நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இராணுவ தளபதிகளுக்கு ஊக்குவிக்கிறதுக்கான சில வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டு, இங்கே நிறைய அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு false information, false propaganda, rise of radical elements, இந்த மூணு விஷயத்தையும் அவர் பேசியிருக்கிறார். பொய் பிரச்சாரம், வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய இது, உள்நாட்டுக்குள்ள இராணுவத்துக்கு எதிராக கிளப்பப்படக்கூடிய பொய் பிரச்சாரம் மற்றும் இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எலிமெண்ட்னு சொல்லக்கூடிய இவங்க இப்பெல்லாம் ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அந்த உரையை முடிக்கும் போது, இந்த நாட்டும் நாட்டு மக்களும் தான் இராணுவத்தோடைய அதிகமாக உச்சபட்சமான ப்ரையாரிட்டி அப்படிங்கிறார். நல்லா இந்த வார்த்தையை கவனிங்க, அவருக்கு கிளியர் கட்டாக ஒரு மெசேஜை கொடுக்குறாரு. நாடும் நாட்டு மக்களும் தான் எனக்கு முக்கியம். அப்போ அதில் யூனிஸோ இந்த அடிப்பொடிகளாக இருக்கக்கூடிய இவங்களுடைய ஆட்களாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட் லீடர்ஸோ பெரிய லெவலில் அவர் வந்து இது பண்ணல. இது வந்த பிறகு யூனிஸோட இந்த அடிப்பொடிகளில் ஒருத்தன் வந்து ஹோம் செக்ரட்டரி, அவர் வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இதெல்லாம் வந்து வதந்தி, இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு த கடந்து போகிறாப்புல. இராணுவ தளபதி இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக இல்லை இது ஒரு ஆமான்னு சொல்லலை இல்லைன்னு சொல்லலை, ஸோ கெஸ் பண்ண வைக்கிறார் அவர். இந்த சமயத்தில் யூனிஸோடைய ஆஃபீஸ்லேருந்து ஒரு தகவல் வருது, யூனிஸ் அவர்கள் நாட்டு மக்களை தொலைக்காட்சியின் மூலம் உரையாடுவார் நாட்டு மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுடைய மிக முக்கியமான பண்டிகை நம்ம இருக்கிறது நமக்கு தெரியும். அந்த பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவிக்க ரம்ஜானோடைய இது கன்க்ளூஷன் வந்து இந்த மா மாத கடைசியில தான். ஆனால் இவங்க இப்பயே அவசரமாக ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. நாட்டு மக்களுக்கு உரையாடுவார் அப்படின்றது. யூனிஸுக்கு கடுமையான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அவங்களுடைய நாளேடுகளில் ஒரு ஒரு இது இருந்தாலும் இப்போ யூனிஸோடைய அரசாங்கத்துக்கு எதிராக பேசின ஒரு நாலஞ்சு பத்திரிகையாளர்கள் ஜெயிலில் இருக்கிறாங்க. ஸோ இதை தான் நம்ம ஒரு ஃபேசிஸ்ட் மென்டாலிட்டி நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாணவர்கள் யூனியன்லாம் சேர்ந்து இவங்களுக்கு இப்போ ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னு சொல்லி ஆசை வந்துருச்சு. இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. So primary force Awami League Sheikh Hasina, அடுத்தது பார்த்தீங்கன்னா பேகம் கலிதாசி அவர்களுடைய பிஎன்பி bangladesh நேஷனலிஸ்ட் பார்ட்டி, இப்போ மூணாவது ஜமாத் ஒரு அமைப்போட ஒரு பார்ட்டி இருக்குது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களும் கோதால இறங்கியிருக்கிறாங்க. இவங்களும் இப்போ யூனிஸை கிளம்ப சொல்கிறாங்க, நீ கிளம்பு, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் நாட்டை தேர்தலை வச்சு நாங்கள் ஜெயிச்சு நாங்கள் வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அட்லீஸ்ட் ஒரு நாற்பது சீட் ஐம்பது சீட் வரைக்கும் ஜெயிச்சா கூட ஒரு கூட்டணி ஆட்சியில் நம்ம எல்லாம் அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா யாருமே இந்த படிப்படியாக போகிறதெல்லாம் கிடையாது. நேரடியாக பிரதமர் ஆகணும், நேரடியாக you know நம்மளுடைய சிஎம் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு தான் வராங்க. ஸோ அந்த கணக்கில் இந்த யூனியன் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன்லாம் இப்போ அதிகாரப்பூர்வமாக பார்ட்டியாக மாறிடுச்சு.
இப்போ அவங்க இராணுவ தளபதி மேலே வைக்கப்பட்ட அந்த கூ அட்டம்ப்ட் அப்படின்றது கம்ப்ளீட்டாக இந்தியாவோட உளவுத்துறை உடச்செறிஞ்சதுன்றதை நம்ம பார்த்தோம். அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டோம், எந்த அளவுக்கு மெட்டிகுலஸாக நம்ம ஏஜென்சிஸ் பிளான் பண்ணாங்க, அதை எப்படி மூவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல ஜமாத்தி இஸ்லாமுடைய ஒரு தலைவர், இவனோட பேர் பார்த்தீங்கன்னா அஸ்முஜான் ஃபாத் அப்படின்ற ஒரு பையன், ஒரு யங்ஸ்டர், ஒரு பார்ட்டியோடைய ஜெனரல் செக்ரட்டரி, பொதுச் செயலாளர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bangladesh ல இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எடுத்துட்டு நீங்க ஜனாதிபதி ஆட்சியை பிரகடனப்படுத்தி ஷதாபுதீன்ற அந்த நாயை கொண்டு வந்தீங்கன்னா, ஷதாபுதீன் யாருன்னா அவங்களுடைய பிரசிடென்ட், நாட்டோடைய அதிபர், ஷதாபுதீனை கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் கண்டோன்மெண்ட்டை வெடித்து தகர்த்துருவோம் அப்படின்றது இவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட். அந்த வீடியோவே வருது, நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் பாருங்கள். இந்த இடத்துல பேசும்போது ஒரு தொலைக்காட்சி பேட்டிலையுமே துல்சி கபாட் அவர்களை அந்த அளவுக்கு மோசமாக அவங்களுடைய பிறப்பு உட்பட அதை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசக்கூடிய இந்த அசாம் அசாதுஸ்மானை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வச்சிருக்காங்க அவங்க இராணுவம். ஏன்னா இராணுவத்துக்கிட்ட இந்த புரட்சிகரச்சின்லாம் அது எப்போ ஆரம்பிச்சதோ ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலேருந்து இராணுவத்துக்கிட்ட லா அண்ட் ஆர்டர் அவங்க கையில் இருக்குது. இராணுவமே நினச்சா அவங்களே எஃப்ஐஆர் கூட எழுதலாம் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்குது. ஸோ இவங்க இந்த ஒரு ஆளை பிக்கப் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இன்னொரு ஒரு இந்த டீப் ஸ்டேட் அப்படின்ற அந்த கான்செப்ட் இன்னும் இதெல்லாம் போகாது அப்படின்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாணவர்கள் போராட்டத்தை வெளியிலேருந்து ஊக்குவிச்சு அங்கே இருக்கக்கூடிய ஜிகாதிகளை மிகப்பெரிய லெவலில் ஆதரவு தெரிவித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு மிக முக்கியமான சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய பினாக்கி பட்டாச்சாரியா. பினாக்கி பட்டாச்சாரியா எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில். ஆனால் அவர் ஒரு பங்களாதேஷி. பினாக்கி பட்டாச்சாரியா அது வந்து இப்போ ஆன்லைனில் மீடியாவில் சோஷியல் மீடியாவில் வந்து அவங்கள மாணவர்களை மீண்டும் இராணுவத்துக்கு எதிராக தயாராகுங்க, ஷேக் ஹசீனாவோட கைப்பாவை தான் அந்த இராணுவ தளபதி வக்காருஜமான். வக்காருஜமான் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு, இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்க கூடாது, இவ்வளோ விலையை உயிர்களை நம்ம விலை கொடுத்துருக்கோம், உடனடியாக மாணவர் போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிங்க, இராணுவத்துக்கு எதிராக போராடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவு, இந்த ஃபேஸ்புக் போஸ்ட்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா தலைவர் ரொம்ப சேஃபாக அங்கே ஜெர்மனியில் உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து பதிவு போட்டுட்டு இருக்காரு. இப்போ இதுவும் இன்ஸ்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இதை தான் இவங்க இராணுவ தளபதி வந்து சொல்கிறாரு, இந்த இடத்துல நாங்கள் இது பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி அங்கே நேரடியாக இராணுவ ஆட்சியை பிரகடனப்படுத்துறது, இதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னொன்று, எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய யூனிஸ் அரசாங்கத்தை வெளியில் தூக்கி போட்டுட்டு யூனிஃபைடு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த அரசாங்கம். இதில் பார்த்தீங்கன்னா க நீதித்துறை இருக்கும், காவல்துறை இருக்கும், இராணுவம் இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும், ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஆட்சியை ஸ்டெபிளைஸ்டாக கொண்டு வந்த பிறகு ஒரு ஆறு மாதம் காலம் கழித்து தேர்தல் நடத்தலாம் அப்படின்றது. யூனிஸோடைய அந்த ஆட்சியை ரெண்டு ஆப்ஷன்லையுமே பார்த்தீங்கன்னா அகற்றத்திற்கான அகற்றத்துக்கான வேலைகள் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. இது உடனடியாக நடந்துருமானா இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் இந்த மாதிரியான வருதுன்னா bangladesh இல் இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுபது ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொம்போது முறை இராணுவத்துக்குள்ள கலகம், இராணுவம் போய் ஆட்சி மாற்றத்துக்கான பல அட்டம்ஸ் நடந்திருக்கு. அதில் ரெண்டு மூணு அட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆயிருக்கு. ஆனால் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் bangladesh இராணுவத்துக்கும் அடிப்படை டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bangladesh ராணுவம் அந்த அரசுல ஒரு கண்ட்ரோல், அதாவது மறைமுகமாக ஒரு கை இருக்கணும் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. ஆனால் நேரடியாக அவங்க ஆட்சி செய்ய விரும்ப மாட்டாங்க. பாகிஸ்தானில் அந்த டீப் ஸ்டேட் கான்செப்ட், பாகிஸ்தானோட டீப் ஸ்டேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ராணுவம். அவங்க ராணுவத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு டீப் ஸ்டேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஐஎஸ்ஐ. ஐஎஸ்ஐக்குள்ளேயுமே இன்னொரு டீப் ஸ்டேட் இருக்கு. இதுதான் பாகிஸ்தானோடைய கட்டமைப்பு. ஆனால் இவங்க இதில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ எந்த இடத்துலையுமே இராணுவ ஆட்சின்னு கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெளிநாட்டு உதவிகள் இது எல்லாமே கட்டாகும். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய ஒரு அரசு தான் அதை ஒரு ஒரு லெஜிட்டிமேட் அரசாக கன்சிடர் பண்ணுவாங்க. இப்போ யூனிஸ் இப்போ பிம்ஸ்டெக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த க கருத்தரங்கு நடக்குது. பிம்ஸ்டெக் அப்படின்றது இந்தியா, நேபாள், மியான்மர், bangladesh, இலங்கை மற்றும் தாய்லாண்டோடைய ஒரு கூட்டமைப்பு. பிம்ஸ்டெக்கோட மீட்டிங்ல பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்க போறாரு. அதுல bangladesh ஓடைய இந்த இன்ட்ரீம் இம்போர்ட்டர் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய யூனிஸும் கலந்துக்கிறாரு. இது முறை ஏழு முறை வேண்டுகோள் விடுத்துட்டு இருக்காங்க, மன்றாடிட்டு இருக்காங்க, எப்படியாவது பிரதமர் மோடி அவர்களை சைட்லைன் மீட்டிங்ல, அந்த கருத்தரங்குல எல்லாரும் உட்காந்துட்டு இருப்பாங்க, பட் நம்ம பார்ப்போம் தலைவர்கள் எல்லாம் சைட்லைன் மீட்டிங்ஸ்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் நேரடியாக பேசிக்குவாங்க. அந்த மீட்டிங்கை இந்திய அரசாங்கம் மறுத்திருக்கு. நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இது கிளியர் கட்டாக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா அன்னையிலிருந்து இன்னி வரை இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த யூனிஸோடைய அரசாங்கத்தை இந்திய அரசாங்கம் அங்கீகரிக்கவில்லை. இப்ப இந்த மீட்டிங்ல பிரதமர் அவர்கள் நேரடியாக சந்திச்சாங்கன்னா இது ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரியான ஒரு நடவடிக்கையா இருக்கும். அது எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்பரேட்டா ட்ரை பண்றாங்க, முடியல. உடனடியா யூனிஸ் தன்னுடைய இன்னொரு தந்தையா இருக்கக்கூடிய சைனாவுக்கு ஃபோன் பண்ணி இப்ப சைனா விசிட் பண்ண யூனிஸ் போறாரு. ஒரு ஒரு வார காலம் கழித்து சைனா விசிட் பண்ண போறதுக்கு யூனிஸ் இருப்பாரா அப்படின்றதான் இப்ப மிகப்பெரிய கேள்வி. இதை நான் ரொம்ப ஏதாவது நீங்க எல்லாருமே என்ன சொல்ல பாக்குறீங்கன்னா, நம்ம தொடர்ந்து வீடியோஸ் போடும்போது நீங்க நடக்கும்னு சொல்றீங்க, ஒன்றும் நடக்கலன்ட்டு. இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து யூனிஸை உள்ள உட்கார வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு மூணு வருட காலம் பிடித்தது. ஸோ இவங்களை திரும்பவும் மாற்றத்துக்கு மூணு வருட காலம் இல்லாட்டியும் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருட காலம் அப்படின்றது நம்மளுடைய ஒரு கணிப்பாக இருந்துச்சு. அந்த ட்ரெஜெக்டரியில தான் இப்போ அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அந்த நாடு இராணுவ ஆட்சியை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றதுல கிளியர் கட்டான ஒரு நமக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கு. வக்காருஸ்ஸமான் ஒரு பேலன்ஸ்டான ஒரு மனிதர்.
ஸோ மீண்டும் ஷேக் ஹசீனா வருவாங்களா, அதெல்லாம் அடுத்தது. பட் யூனிஸோடைய ஆட்சி அப்படின்றது இப்போ அற அகற்றுறதுக்கான நேரம் நெருங்கி விட்டது அப்படின்றதான் பார்க்குறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அடிப்படைவாதிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இரநூறு கன்விக்டட் ஆட்களை ஜெயிலேருந்து யார் அனுமதியுமே இல்லாமல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்க. இப்போ அங்கே நாலு ஒரு ஃபேக்ஷன்ஸ் இருக்குது அங்கே. இந்த நாலு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்களுடைய இந்த இன்ட்ரீம் அரசாங்கம் யூனிஸ் நடத்திட்டு இருக்கிறது, அது கூட இருக்கக்கூடிய அடிப்படைகள். ரெண்டாவது ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன், பேரலல் கவர்னன்ஸ் அங்கே நடந்திருக்கு. நம்ம கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, போலீஸ் ஸ்டேஷன் இல்லை எதுவுமே இல்லை, எல்லாமே வெளியில் வச்சு நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்காங்க. மூணாவது அவங்க ராணுவம். நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எலிமெண்ட்னு சொல்லக்கூடிய இவங்க ஓப்பனாக அங்கே ஸ்ட்ரீட்ஸில் பார்க்க முடியுது சிட்டகாங் போன்ற மாவட்டங்களில். ஸோ இந்த நிலைமையில இந்த நாடு இப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்ற போது நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவலி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் பார்டர் நமக்கும் bangladesh அறுபத்தேழு கிலோமீட்டர் சாரி நாலாயிரத்தி அறுபத்தேழு கிலோமீட்டர் பார்டரில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் தான் நம்ம வந்து வேலி போட்டிருக்கோம். நாளைக்கு இந்த நாட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா லட்சக்கணக்கான அகதிகள் உள்ளே வராங்க அப்படின்ற போது நம்ம நாட்டில் ஆதார் கார்டு இது எப்படி எல்லாம் வாங்குறாங்க என்ன ஏதுன்ற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேராபத்தாக அது போய் முடியும். ஸோ இந்த நாட்டில் ஒரு ஸ்திரமான ஆட்சி, அது இராணுவ ஆட்சியா என்னன்றது அடுத்த கதை, அது இருக்க வேண்டியது அவசியம். அதை நோக்கி தான் இப்போ அது போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இந்தியாவும் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் இன்னொரு அப்டேட்டோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.